கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்மை வழிநடத்தும் ஒரு தேவன் இருக்கிறாரா? அப்படியானால் ஏன் சிலர் அந்த வழியை தவறி போகிறார்கள்? பயமுறுத்தும் உண்மை ஒன்று வெளியாகியுள்ளது. பிரபல கிறிஸ்தவ போதகர் ஜான் ஜெபராஜ் அவர்கள் தற்போது மிக கடுமையான குற்றச்சாட்டுகளில் சிக்கியுள்ளார். இந்த செய்தி நம்மை உலுக்குகிறது அல்லவா? கோயம்புத்தூரை சேர்ந்த ஜான் ஜெபராஜ் அவர்கள் கிங் ஜெனரேஷன் சர்ச் என்ற அமைப்பின் தலைவராக இருந்தவர். ஆனால் மே 2024 அவருக்கு எதிராக 2 சிறுமிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக புகார் எழுந்தது. இந்த செய்தி வெறும் ஒரு செய்தி மட்டுமல்ல, அது நம்பிக்கையை முற்றிலும் உலுக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தியை கேட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? சேவை என்ற பெயரில் தங்கள் ஆசையை நிறைவேற்றும் சிலர் தேவனின் நாமத்தை கொண்டு விளையாடுகிறார்களா? இது நமக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு மணி. பைபிள் சொல்லுகிறது, நீங்கள் எல்லாவற்றையும் சோதித்து பாருங்கள், நல்லதை கடைபிடியுங்கள் என்று. நாம் பின்தொடர்பவர்கள் யார் என்பதை சோதிக்காததால் அது நம்மையும் பாதிக்கக்கூடும். நண்பர்களே, கிறிஸ்தவ சமுதாயம் இன்று உள்விழுந்த வேதனை மிக்க துயரத்தில் உள்ளது. ஆனால் இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டியது ஒருவரை குற்றம் கூறுவது அல்ல, மாறாக சிந்திக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், நம்முடைய ஆவியை காக்க வேண்டும். தெய்வீக ஒளியில் நாம் நடந்தால் மட்டுமே இது போன்ற இருளில் சிக்காமல் இருப்போம். இன்று கூறப்பட்ட செய்தி உங்களை பாதிக்கிறதா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த செய்தி முக்கியம் என்று நம்பினால் தயவு செய்து பகிருங்கள். நம்மை ஒருபோதும் விட்டுவிடாத, நம்மை வஞ்சிக்காத ஒரே ஒருவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. அவரை நம்புங்கள், அவரை நேசியுங்கள், அவருக்காக வாழுங்கள். இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.